அவங்க ஊரில் ரெண்டு பொண்ணு கட்டுன்ற கட்டிக்கணும்ல கட்டாயமா?
இல்லை இல்லை, அது நம்ம ஜாதியில் அது மாதிரி கிடையாது.
ஆ ஆ இல்லை, இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்களே.
நம்ம ஜாதியில் ஒரே கல்யாணம் தான். அது ராஜ்புட்டில் ஒரே ஒரு கல்யாணம் தான்.
ம். எந்த ஊரில் ரெண்டு கல்யாணம் பண்ணால் கட்டாயமாக பண்ணணும்?
அது யூபியில்.
யூபி. ஏ, நான் யூபி போகிறேன்.
ஏன் நாளைக்கு மீட் பண்றோம். ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் வாடா.
காமி காமி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
காட்டெல்லாம் மாட்டேன், நீ வேணா நேர்ல வா.
சாட்டையாவது காமி, நீ எப்படி பேசுன்னு பார்ப்போம். என்ன பண்ணுறாரு அவரு?
ஏய் அவன் மாடலிங் இருக்கான் தெரியுமா? சரியான பெரிய மாடல் அவன்.
ம்.
ஏய், அவன் போய் எத்தனை பேர் சுத்துறாங்க தெரியுமா அந்த பொண்ணு பின்னாடி.
ஏ, இப்போ நான் கேட்டேனா?
ஏய் கோன் ஐஸ், கோன் ஐஸ். ஏய் எனக்கு ஐஸ் வாங்கி கொடுறா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஐஸ் இல்லை இல்லை, காலி ஆயிடுச்சுல.
ஏய்
இல்லைன்னு பொண்ணுங்க கேட்டால் இல்லைன்னு சொல்லணும். நான் இருக்குன்னு சொன்னால் கேட்பாங்களே. வேணுமா? என்னென்ன இருக்கு?
ஐஸ்கிரீம் இருக்கு, பாதாம் மில்க் இருக்கு, பாதாம் ஜூஸ் இருக்கு.
கோன் ஐஸ்
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்.
பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம்.
ஹாஸ்பிட்டலில் போனால் 1000 ரூபா செலவாகும்.
சளி பிடிக்காது.
சரி கொடுங்கண்ணே.
அதை ஏமாத்தி கொடுக்கறது அதெல்லாம் பண்ண மாட்டீங்கல்ல?
ஆ நான் இப்போ அவர் என்கிட்ட கொடுப்பாரு, நான் ஏமாத்துறேன்.
இல்லை இல்லை,
இப்போ ஏமாற்றி கொடுக்கணுமாம்ல? ஏமாற்றி
ஏய் மால்லலாம் தருவாங்கல்ல.
மாலில் தருவாங்கன்னா அங்கே போய் சாப்பிட வேண்டியதானே. எனக்கு
உனக்கு வாங்கிக்கோ வேணுமா?
காசு கொடுக்குறியா?
சரி
கொடுங்க. ஒன்றும் இல்லை. இப்போ
ஏய் சூப்பரா இருக்குடா.
சூப்பராக இருக்கா? அண்ணா, நீங்கள் எந்த ஊருண்ணே?
ராஜஸ்தான்
ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல எதுவும் பொண்ணு இருக்கா?
நிறைய இருக்கு.
ஐயா, இங்கே எங்கள் சொந்த ஊரில் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதான். என்னாச்சு? நீ ஐஸை கீழே போட போற.
ஏய் கிரஷ், ஏய் என் கிரஷ் மெசேஜ் பண்ணிருக்கான்டா.
கிறிஸா?
ஆ
கிறிஸ் எல்லாமா இருக்கு உனக்கு?
பாரு, நீ ஐஸ் வாங்கி கொடுத்த லக்கு. ஏய் சூப்பர்.
உங்கள் ஃபோட்டோ காமி.
ஃபோட்டோலாம் காட்ட மாட்டேன்.
ஃபோட்டோ காட்ட மாட்டியா? எத்தனை மாசமா தெரியும்?
தெரியாது, இன்ஸ்டாகிராம்ல மட்டும்தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இப்பதான் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஏய் இவன் மட்டும்தான் எனக்கு க்ரஷ் தெரியுமா? நான் எந்த பசங்க கூட கூட இப்படி ஆசைப்பட்டது இல்லை, அவன் மட்டும்தான் நான் மெசேஜ் பண்றேன்.
ஃபோட்டோ காட்டு.
தரமாட்டேன் போ. உனக்கு பார்க்கணும்னா நாளைக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கான், வரியா?
நாளைக்கு மீட் பண்ண போறீங்களா? சிக்கரும்பு தான். பொண்ணு நம்பவே கூடாது.
ஏன்
ஒன்றும் இல்லை, பொதுவாக தான் சொல்கிறேன். க்ரஷ் இருக்கிற அம்மா எதுக்கு எதுக்கு பர்சனல் உங்க இது?
ஏய், எனக்கு க்ரஷ் இருந்தா உனக்கு என்னடா? உனக்கே ஒரு ஒன் சைடு இருக்குன்னு சொன்னில.
அதான் நானே கேட்குறேன். அதுவாக ஒரு ஓரமாக நல்லா இருந்துட்டு
நீ நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொல்ற, கன்ஃபார்ம் தான். ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் வாயா. அவன் எவ்வளோ க்யூட்டாக இருப்பான் தெரியுமா? செம்ம க்யூட்டாக இருப்பான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. சப்பியா இருப்பான். பார்த்தாலே.
ஏன் இப்படி இருக்காங்க? அண்ணன் மாதிரி அழகாக இருப்பானா? அண்ணன் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்காரு. மேரிட் ஆயிடுச்சா?
10 வருஷம் ஆயிடுச்சுங்க.
10 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க ஊரில் 2 பொண்ணு கட்டுன்றா கட்டிக்கணும்ல கட்டாயமா?
இல்லை இல்லை, அது நம்ம ஜாதியில் அது மாதிரி கிடையாது.
ஆ ஆ இல்லை, இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்களே.
நம்ம ஜாதியில் ஒரே கல்யாணம் தான். அது ராஜ்புட்டில் ஒரே ஒரு கல்யாணம் தான்.
ம். எந்த ஊரில் 2 கல்யாணம் பண்ணால் கட்டாயமாக பண்ணணும்?
அது யூபியில்.
யூபி. ஏ நான் யூபி போகிறேன்.
எதுக்குடா?
2 கல்யாணம் பண்ண.
ஓ, உனக்கு இந்த ஆசை வேற இருக்கா?
இல்லை, அங்கே சட்டம், அங்கே கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க 2.
உனக்கே வழியே காணோம் தானே இவ்வளோ நாளா சிங்கிளா இருக்கேன். உனக்கு வழி இல்லைன்னு தானே சிங்கிளா இருக்கேன் இப்போ வரைக்கும். உனக்கு ரெண்டு பேரும் நீ அங்கே வரைக்கும் போறியா?
சரி பொத்து
ஏய் சூப்பர். ஏய் நாளைக்கு மீட் பண்றோம். ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் வாடா.
காமி காமி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
காட்டெல்லாம் மாட்டேன், நீ வேணா நேர்ல வா.
சாட்டையார் காமி, நீ எப்படி பேசுன்னு பார்ப்போம். என்ன பண்ணுறாரு அவரு?
ஏய் அவன் மாடலிங் இருக்கான் தெரியுமா? அவன் சரியான பெரிய மாடல் அவன்.
ம்.
ஏய் அவன் போய் எத்தனை பேர் சுத்துறாங்க தெரியுமா அந்த பொண்ணு பின்னாடி?
ஏ இப்போ நான் கேட்டேனா எத்தனை பேர் சுத்தம் எனக்கு என்ன?
ஆமா, உனக்கு என்ன தெரியும்? அவன் ஒரு பையன், எனக்கு தானே தெரியும். எத்தனை பொண்ணுங்க அவனை ஃபாலோ பண்றாங்க தெரியுமா? எனக்கு நான் லக்கி.
சரி இப்போ அதுக்கு என்ன
எங்க என்னோட டீம்மேட்ஸே எல்லாருமே.
வள வளன்னு பேசினா நீ தான் ஐஸு காசு கொடுக்கணும்.
பரவாயில்ல, நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓ அவ்வளோ முக்கியமான ஆளா?
ஏய் செம்மையா பண்ண. நீ நாளைக்கு வாயேன் என் கூட. வரியா? போலாமா?
வேணாம் வேணாம்,
வேணாமா? ஏய் வாடா, நீ வந்து அவன் அப்படிலாம் இல்லை.
இந்த அளவுக்குலாம் ஒத்தா இருக்க மாட்டேன்.
ஏய் என்ன என்னோட டேஸ்ட் பத்தி என்ன நினைச்ச நீ? அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? பார்க்க துல்கர் சல்மான் மாதிரி இருப்பான். செம்ம கியூட்டு. எங்க டீம்மேட்ஸ் எல்லாருமே அவனை ஃபாலோ பண்றாங்க.
துல்கர் சல்மான் மாதிரியா?
எல்லாருமே டிமாண்ட் பண்றாங்க.
சப்போஸ் அவன் அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம்?
எனக்கு தெரியும் அவன் அப்படிதான். அவன் செம்ம கியூட்டா இருப்பான். நீ அவனை பார்த்தது இல்லை, அதனால பேசுற. அவன் எவ்வளோ கியூட்டா தெரியுமா? தாடிலாம் வச்சுக்கிட்டு ஒயிட்டா செம்ம கியூட்டா இருப்பான். பார்க்கவே அப்படியே கொண்டு பிடிச்சி கிள்ளலாம் போல இருக்கும்.
ஏய் இங்கே அவன் போவேன், நான் ஐஸு காசு கொடுத்துருவேன் போ.
ஏய் ஏன் நீ ஃபர்ஸ்ட் வரியான்னு சொல்லு நாளைக்கு ப்ளீஸ். அவன் கூட வேற யாராச்சும் பொண்ணுங்க வந்தாங்கன்னா
நீ துல்கர் சல்மான்னு சொன்னனால நான் கண்டிப்பாக வந்து பார்ப்பேன். துல்கர் சல்மான் மாதிரி இல்லைன்னு வச்சுக்குவேன்.
எனக்கு எங்க வர சொல்லலாம்?
ஆ நான் கேட்டுருவேன் ஏதாவது.
இவன் ஏன் கோவப்படுறான்?
வேணாம்.
இவன் பாரு, ஐஸ் ஊத்துற மாதிரி என் மனசு ஊத்துது.
ஏ அண்ணா நீங்கள் வந்துருங்க, இதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொடுமையெல்லாம் பார்க்க. எவ்வளோ ஆச்சு?
9.
50ஆ? 50 ரூபா போட்டு விடு.
ஆ ஓகே இருடா.
தேங்க்ஸ்ண்ணா.
ஏய் என்ன எட்டி பாக்குற?
பா என்ன நீ இப்படி எங்கள் காட்டு ரூம் சாட்டு சொல்லவே இல்லை எத்தனை நாள். நாளைக்கு நான் நாளைக்கு எப்போ போகிற உன் ட்ரெஸ்ஸை பார்க்க?
சொல்லலையா? நாளைக்கு ஈவினிங்
நான் வரேன் கண்டிப்பாக.
வரையில
துல்கர் சல்மான் மாதிரி இல்லைன்னு வச்சுக்க, உன் மூஞ்சி சப்பையாயிரும் அப்புறம்.
அவன் இருப்பான், நீ பாரு.
ம் பார்ப்போம். இதுக்கு அது இதுக்காண்டியே நான் பார்க்க வரேன் அவனை. துல்கர் சல்மான். தூ தூ. இல்லை கொசு கொசு போமா.
என்ன?